எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் வந்து எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அண்ட் இப்போ நான் finally three hundred subscriber reach பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மாயாவோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து பெருசாயிட்டே இருக்குது. அதுக்காக நான் வந்து உங்களுக்கு மனசார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் இன்னும் என்ன நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்ஸ்கிரைபும் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அண்டு எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து என்னை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா weight loss. So weight loss ரிலேட்டடான ஒரு விஷயத்தை தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டேரெக்டாக நம்ம டாபிக் போயிடலாம். இன்றைக்கி வெயிட் லாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நம்ம போட்ட ஒரு வீடியோவில் வந்து நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேரால் வந்து ஒரு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் வந்து எல்லாமே ஒரே மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது. இப்போ என்னெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி எனக்கு ஆன்சைட்டி ப்ராப்ளம் இருக்குது, அந்த ஒரு சில ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால என்னால் வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அண்ட் ஃபுட்டு வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் டயட் வந்து ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா இப்போ எனக்கு இருக்க இந்த இந்த சுச்சுவேஷனில் அது முடியாது. ஸோ இதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களில் ஒரு சிலருக்கு கூட வந்து பிரச்சனையாக இருக்கலாம், டயட் இருக்க முடியாது சுச்சுவேஷன் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்கலாம். ஸோ நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம் உங்களால் வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி நம்ம வெயிட்டை வந்து நம்ம பிரேக் பண்ணுறது. ஆனால் ஏக்கம் இருக்கும் நமக்குள்ள, ஐயோ நம்மளால இதை பண்ண முடியல, ஸோ வெயிட் லாஸ் பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கும். அப்படியும் பண்ண முடியாது, இதை பற்றி நம்மளால யோசிக்காமையும் இருக்க முடியாது வெயிட் குறைக்கிறத பற்றி. ஸோ நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம டிப்ரெஷனுக்கே போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் அண்ட் என்ன மாதிரி இருக்க பர்சனுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி நோ சுகர் டயட். அண்ட் அந்த டயட்டை பற்றி வந்து நான் வீடியோ போட்டதுக்கப்புறமா இத்தனை நாள் நான் எடுத்தது எடுத்துக்கிட்டதுக்கான காரணம் என்னன்னா, நடுவில் கிறிஸ்மஸ் வந்தது. ஸோ கிறிஸ்மஸ்னாலே சாக்லேட் கேக் அண்ட் நம்ம sweets எல்லாம் நிறைய சாப்பிடணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். நம்ம கண் முன்னாடி நிறைய இருக்கும். ஸோ என் வீட்லேயும் வந்து நிறைய பலகாரம் sweets கேக்கெல்லாம் வந்து இருந்தது. ஸோ எப்படியும் நம்ம சாப்பிட்ருவோம். ஸோ நம்மளால் அதை கண்டினியூ பண்ண முடியாது. நம்ம ஏதோ ஒரு இடத்துல டெம்ட் ஆகிட்டு நம்ம அதை சாப்பிட்ருவோம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் வந்து நான் டைம் எடுத்துக்கிட்டேன், கிறிஸ்மஸ் முடியட்டும் அப்படின்றதுக்காக. எப்படியோ ஒரு வழியாக கிறிஸ்மஸ் முடிஞ்சது. And this is the perfect time. அதனால தான் நான் இந்த வீடியோ இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்டு நாளையிலேருந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோ இன்னைக்கு இதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ நாளையிலேருந்து நான் வந்து நோ சுகர் டயட்டை வந்து நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ நாளைக்கு வீடியோவில் வந்து நான் என்ன விஷயங்களெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்றதை இப்பயே நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுற வீடியோவை மறக்காமல் பாருங்கள். என்ன விஷயம் நான் வந்து நாளைக்கு உங்ககிட்ட காட்ட போகிறேன்னா என்னோட பாடி மெஷர்மெண்ட். ஏன்னா இப்போ நம்ம ஒரு சுகர் டயட் இருக்கோம்னா நமக்கு என்னென்ன சேஞ்சஸ் ஏற்படுது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ பார்க்குற உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் என்னோட ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் அதை ட்ரை பண்ணலான்னு கூட ஒரு சில பேர் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு சேஞ்சஸ்க்காக நாளைக்கு நான் அந்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். அண்ட் என்னோட லாஸ்ட் வீடியோ வெயிட் லாஸ் பற்றின வீடியோ யாராவது பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வெயிட் லாஸ் பற்றி ஒரு சில கிளாரிஃபிகேஷனான விஷ விஷயங்கள் பற்றி நாங்கள் பேசியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம டாபிக் குள்ளே போகலாம். நோ சுகர் இந்த டயட்டை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம யூடியூப்லேயும் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம நோ சுகர் பற்றி பார்த்துருக்கோம். நோ சுகர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையாலே வெயிட்டை குறைக்குமா நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக நோ சுகர் டயட் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி சுகர் வந்து நம்ம பாடிக்கு என்னென்ன கெடுதல்களை உண்டு பண்ணுது அண்ட் அந்த சுகர் நம்மளை எப்படியெல்லாம் வந்து நம்மளோட பாடியை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அதனால வர பாதிப்புகள் என்னென்ன நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எதுவுமே நம்ம தெரியாம ஒரு விஷயத்துக்குள்ள குதிக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போறோம் அப்படின்னா அதை பத்தின கிளாரிட்டி நமக்கு இருக்கணும். நான் கண்டிப்பா நான் அதுதான் உங்களுக்கு நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம். நீங்க இப்போ ரேண்டமா யூடியூப்ல ஒரு விஷயம் பாக்குறீங்க அப்படின்னா அதை நீங்க அப்படியே அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பா அதை பத்தின நாலேஜை நீங்க அது சரியா தவறா, அதனால வர சைடு எஃபெக்ட்ஸ் அண்ட் அது அது உண்மையாலே உங்களுக்கு நல்ல விஷயம் தருமா அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்த நீங்க ட்ரை பண்ணுங்க. அது ஏன் வீடியோவா இருந்தாலும் சரி, அது வேற யார் சொன்னாலும் சரி, ஓகேவா? நீங்க அந்த ஒரு விஷயத்தை என்னைக்குமே நீங்க மறந்துடாதீங்க. நம்மளுக்கு அந்த அதனை பத்தின நாலேஜ் நமக்கு தெரியணும். ஒரு பர்சனலி நமக்கு அதை பத்தின நாலேஜ் தெரியணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த சேலஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி என் கூட சேர்ந்து யாராவது இந்த சேலஞ்ச் நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்றீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒன்னா சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுப்பேன் இத்தனை பேர் என் கூட ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சுகர் நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நான் உங்ககிட்ட பேசும்போது எந்த பாயிண்ட்டையும் நான் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான். நம்மளுக்கு வந்து பாடியை வந்து வெயிட் கெயின் பண்ணும், நம்மளுக்கு வந்து ஒபிசிட்டி உண்டாக்கும் சுகர். அது எப்படி ஒபிசிட்டி உண்டாக்கும் சுகர்? சுகர் வந்து எப்படி வந்து நம்மளோட உடம்பு வெயிட் போடுற அளவுக்கு ஒபிசிட்டி உண்டாக்குற அளவுக்கு ஆக்கும்?
ஆக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சுகர் எடுத்துக்கும் போது நமக்கு பசியை தூண்டுற உணர்வு வந்து நமக்கு அதிகமாக கொடுக்கும். நீங்கள் வேணால் நிறைய வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. சில சமயம் வந்து நம்ம ஸ்வீட் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். இல்லை சில பேர் வந்து சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து ஸ்வீட் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டபக்குன்னு டைஜஷன் ஆகிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். திருப்பி கொஞ்ச நேரத்துல பசிக்க ஆரம்பிக்கும். எனக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஸ்வீட் சாப்பிட்டா சீக்கிரமாகவே பசிக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அதிகமாக நம்ம சாப்பிட நமக்கு தூண்டும். ஸ்வீட் சாப்பிட்ட உடனே ஒரு காரம் சாப்பிடணுன்ற ஒரு ஃபீல் கூட வரும் சில சமயத்தில் நம்மளுக்கு. ஸோ ஸ்வீட் சாப்பிடும்போது நமக்கு அதிகமான பசி உணர்வுகள் தூண்டுறதால நமக்கு என்ன அங்கே பிரச்சனை ஏற்படுதுன்னா, நம்ம அளவுக்கு மீறி நம்ம நிறைய விஷயங்கள் நம் நம்ம வேறு வழி இல்லாமல் சாப்பிட்ருவோம். அந்த உணர்வால் நம்ம சாப்பிட்ருவோம். அதனால நமக்கு என்ன என்ன ஆகுதுன்னா ஒபிசிட்டி உண்டாகுது. அண்ட் செகண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா heart disease. So heart disease வந்து சுகர் நம்ம நிறைய எடுத்துக்கும் போது ஹார்ட் டிசீஸ் வரும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம ஹார்ட்டுக்கு அகெயின்ஸ்ட் வந்து சுகருங்க. ஸோ சுகர் வந்து நம்ம ஹார்ட்டை வந்து நிறைய கெடுக்கும். ஸோ நம்ம சுகர் கட் பண்ணோன்னா நம்ம ஹார்ட் கூட வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, எப்படியோ எனக்கு இல்லை அது சொல்கிறேன், மேபி வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கும். Fatty liver. இன்னைக்கு ஃபேட்டி லிவர் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது ஃபேட்டி லிவர். எதனால் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் அதிகமான இன்டேக்கால ஃபேட்டி லிவர் வருது. நான்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஃபேட்டி லிவர் அப்படின்னா நான் என்ன யோசிச்சு வச்சுருந்தேன்னா, நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்க, நிறைய வந்து இந்த டொபாக்கோலாம் எடுத்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்க ஆட்களுக்கு தான் வந்து லிவர் டேமேஜ் ஆகுறது, இந்த ஃபேட்டி லிவர்லாம் வருது அப்படியெல்லாம் நான் நினச்சிருக்கேன். ஆனால் ரீசன்ட் டேஸில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சுகர் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளோட லிவரை வந்து ஃபேட்டி லிவர் ஆக்குது. ஃபேட்டி லிவர் வந்து இது ஒரு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது, குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ குழந்தைங்க என்ன ஆல்கஹால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்குவாங்க? இல்லை இல்லை, அஃப்கோர்ஸ் குழந்தைங்க வந்து அந்த ப்ரிசர்வேட்டிவான ஃபுட்ஸு அண்டு இந்த சுகர் ஐட்டம்ஸ் நிறைய சாக்லேட்ஸ் அண்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க எடுக்கிறதால அவங்க உடம்பு வந்து அந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஸோ குழந்தைங்களுக்கு கூட இன்னைக்கு ஃபேட்டி லிவர்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் சுகர் தான். ஸோ அடுத்த விஷயம் என்ன நாலாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன். ஸோ அத் அதாவது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குது. அப்போ அந்த குறைக்கிறதால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா தேவையில்லாத பல டிசீஸ்லாம் வந்து உக்காந்துருது. ஓகேவா? அது துரத்துறதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ இவ்வளோ கெட்ட விஷயங்கள் இருக்குது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வீடியோ நமக்கு ரொம்ப பெரிய லென்த்தியாக போயிடும். அதனால ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அண்டு கடைசியாக வந்து ரொம்ப முக்கியமானது, சுகர் நம்ம எடுக்கும்போது நம்மளோட லுக்கு வந்து நம்ம நம்ம வயசுக்கு மிஞ்சின ஒரு தோற்றத்தில் நம்ம காணப்படுவோம் சுகர் நம்ம எடுக்கும்போது. அதாவது அந்த ஸ்கின் ஏஜினிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அது அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்கின்லாம் டேமேஜ் ஆகுது. நம்ம வந்து நம்ம இப்போ வயசு வந்து இருபது வயசுன்னா நம்ம பார்க்குறதுக்கு நிறைய சுகர்லாம் எடுக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் அவங்களோட அவங்களோட ஸ்கின் லுக்காக இருக்கட்டும், அவங்களோட லுக் எப்படி இருக்கும்னா சடனாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி காட்டுற மாதிரி தோற்றங்களை கூட காட்டும். இது உண்மை, இது எனக்கே தெரியும். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஃபிட்டாக இருந்த அந்த டைமில் வந்து நான் சுகர் எடுக்க மாட்டேன். நான் tea/coffee குடிக்கிற பழக்கம் எனக்கு அப்போ கிடையாது. இல்லை சடனாக எனக்கு தலை சுற்றுது, ஒரு டூ மினிட்ஸ் இருங்க ப்ளீஸ். என்னன்னு தெரியல, சடனாக வந்து எனக்கு மயக்கம் வர மாதிரி ஆகுது. கொஞ்சம் தண்ணி பாட்டில் கொடுக்க முடியுமா? இல்லை ஒரு மாதிரி த தலை சுற்றுது, சாரி. இல்லை சடனாக வந்து ஒரு மாதிரி கேராக தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. சாரிங்க, சாரி. ஓகே, ஆ நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலலாம் வந்து நான் ஃபிட்டாக இருந்தேன். அந்த டைம் பீரியட்லலாம் நான் சுகர் எடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து tea/coffee பழக்கம் அப்போ கிடையாது. அப்போ என்னோடய ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா, அப்போ என்னோடய ஏஜ் என்ன, இப்போ எனக்கு தேர்ட்டி ஆகுது. அப்போது எவ்வளோ டுவெண்ட்டினா எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் இருபது இருபத்தி ஒரு வயசு அந்த மாதிரி தானேங்க. அப்போ என்னோட நான் பார்க்க எப்படி இருப்பேன் தெரியுமா? நான் ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு மாதிரி தான் நான் இருப்பேன் பார்க்க. ஏன்னா நான் சுகர் எடுக்க மாட்டேன். இது ரியலி இது ஒரு என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ. இது எனக்கு நான் என்னை பார்க்குறவங்களாம் எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு கேட்டால் நம்பவே மாட்டாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டால் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட ஸ்கின் அந்த அளவுக்கு க்ளோ இருக்கும். அண்ட் நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். அண்ட் நம்ம பா நம்மளோட தோற்றமே வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யங் லுக் இருக்கும். இது my personal experience, நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து எனக்கு டீ பழக்கன்ற ஒரு விஷயம் எனக்கு ஏற்பட்டது. tea/coffee நிறைய நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த த தலைவலின்ற ஒரு விஷயத்துக்காக எ ஒரு சரி ஓகே இது குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்களேன்னு குடிக்க ஆரம்பித்த டீ பழக்கம் வந்து எனக்கு அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. நான் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டீ மூணு டீ எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு டீ பைத்தியமாக மாறிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சுகரும் வந்து நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போது சுகர்லாம் அதிகமாக எடுத்துக்கிறதால என்னாச்சு, எனக்கும் வந்து இப்போ என்னை பார்த்தா வந்து எல்லாருமே என்னை நம்பவே மாட்றாங்க. அப்போ என்னை பார்த்தது அப்படி அவ்வளோ யங்கா இருந்த, அப்படி இருந்த, இப்போ என்ன இப்படி ஆன்ட்டி மாதிரி ஆயிட்ட. ஈவன் இப்போ கூட என்ன ஒரு சில பேர் வந்து ஆன்ட்டி அப்படியெல்லாம் சொல்லி பேசுகிறாங்க. அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம உடம்ப நம்ம கெடுத்துக்கிட்டோம். ஸோ அது யாரையும் நம்ம அது காரணம் பா கா காரணம் சொல்ல முடியாது. ஓகே, அதை விட்டுருங்க. ஸோ சுகர் வந்து நமக்கு அந்த அளவுக்கு நம்மளோட தோற்றத்தையே மாற்றுற அளவுக்கு அது அவ்வளோ ஒரு கெடுதலாக இருக்குது. இதுதான் விஷயம். ஸோ இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா சுகர் வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு வந்து கெடுதல் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் நீங்கள் சர்ச் பண்ணியோ இல்லை நீங்கள் ரிசர்ச் பண்ணியோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னால் முடிஞ்ச ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. இன்னும் நான் நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. நடுவில் வேறு எனக்கு கொஞ்சம் மயக்கமாயிடுச்சு, அதுக்கே வந்து ஒரு டூ மினிட்ஸ் போயிட்டுருக்கும் போல். ஸோ இப்போ நம்ம சுகர் அப்புறம் என்ன நமக்கு உண்டு பண்ணோம் அப்படின்றதுல இன்னொரு ஒரு ரீசன் இது நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி, மயக்கம் வந்ததால். இன்னொரு விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து தண்ணியை வந்து உற்பத்தோம் உண்டு பண்ணோம். நம்ம பாடியில் வந்து சுகர் வந்து வாட்டர் கண்டென்ட்டை அதிகப்படுத்தும். ஸோ இதுக்காகவும் நம்ம க சுகரை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாக இருக்கிறத விட சில பேர் வந்து இந்த தண்ணி உடம்புன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரியாலேயே அவங்க வெயிட்டாக தெரிவாங்க. ஸோ நம்ம அதை க அதை நம்ம கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த சேலஞ்சை வந்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஏன்னா இது ஈஸியான ஒரு விஷயம் அண்டு நல்ல எஃபெக்டிவ். ரியலி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு அண்டு நான் உணர்ந்ததை உண்மையாக மட்டும்தான் உங்கள் கூட நான் எப்போவுமே ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணுறேன். ஸோ நோ சுகர் வந்து அவ்வளோ நல்லது நமக்கு வெயிட் லாஸ்க்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதோட கெட்ட விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இதனால வர நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்றத நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். சாரி, முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெயிட்டில் நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். நம்மளோட பாடியில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு ரெண்டு பிளேசஸில் நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் பார்க்கலாம். ஒன்று வந்து நம்மளோட ஃபேஸில். நம்மளோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சப்பியாக தெரியும். ஃபேட்டாக இருக்கவங்க வந்து பொதுவாகவே அவங்களோட ஃபேஸ் வந்து காட்டி கொடுக்கும், பயங்கரமாக குண்டாக இருக்கான் அப்படின்றத வந்து அவங்க ஃபேஸ் வந்து அப்படி காட்டி கொடுக்கும். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சின் இந்த சீக்ஸ்லாம் வந்து நல்லா வந்து புசு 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 புசுன்னு ஒரு மாதிரி நீர் கோத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சில பேர்லாம் கூட கேட்பாங்க, என்ன இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து நோ சுகர் டயட்டில் கம்மி பண்ணும். நம்ம நல்லா பார்க்கலாம் நம்மளோட இந்த சின் இந்த இந்த சீக்ஸ்லாம் வந்து ரெடியூஸ் ஆகுறது. அண்ட் நமக்கு இங்கே இருக்குல்லங்க இந்த இந்த we line இருக்குல்ல, இந்த வி லைன்லாம் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கண் கூட பார்க்கலாம் இந்த நோ சுகர் டயட்டில். அண்ட் அதுக்கப்புறமா இந்த டபுள் சின், எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் சின் இருக்குல்ல, இப்போ பாருங்க இப்படி பண்ணால் டபுள் சின் தெரியுதுல்ல. ஸோ இதெல்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகும்.
ஓகேவா? இது வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஸோ நம்மளோட ஃபேஸில் வந்து ஒரு நல்ல changes, I am promise. இது நான் உங்ககிட்ட நான் வந்து சத்தியம் பண்ணி சொல்லுவேன் இந்த விஷயத்தை, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவ்வளோ ஒரு ரிசல்ட் இது கொடுக்கும். ஓகேவா? ஃபேஸுக்கு. செகண்டு என்ன ஒரு பெனிஃபிட் நமக்கு கொடுக்கும் நம்ம பாடியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து இன்சுலின் இருக்குல்லங்க, சுகர் நம்ம அதிகமாக எடுக்கும்போது இன்சுலின் வந்து ஃபேட்டை வந்து ஸ்டோரேஜ் பண்ணும். அது எங்கே ஸ்டோரேஜ் பண்ணோம்னா முக்கியமாக இந்த நம்மளோட டம்மி ஏரியாவில் தான் ஸ்டோரேஜ் பண்ணும். சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்லிம்மாக இருப்பாங்க, ஆனால் வயிறு மட்டும் பெருசாக இருக்கும். இல்லை சில லேடிஸ்க்கு வந்து வயிறு மட்டும் குறைஞ்சா போதும், எனக்கு வந்து வயிறு மட்டும் தொப்பையாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் கூட வந்து இந்த நோ சுகர் டயட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நம்ம டம்மி வந்து குறையிறதையும் நம்ம கண் கூட பார்க்கலாம். ஸோ அதனால தான் நாளைக்கு வந் வர வீடியோவில் நம்ம இன்ச்சஸ் எல்லாம் நம்ம மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மெஷர் பண்ணி ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு ஒரு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம், நம்ம நல்லா ஆக்டிவாக இருப்போம், ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். நம்ம ஒரு வழக்கமாக நம்ம இருக்கிற சுறுசுறுப்பை விட நோ சுகர் டயட் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க அந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காகவே நம்ம இருப்போம் அந்த அந்த இதில். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், தூங்க மாட்டோம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ்க்கெல்லாம் வந்து மத்தியானம் ஆனாலே வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ப படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதான். ஸோ அந்த மாதிரி சும்மா அப்பப்போ வர தூக்கம் அண்டு லேசியாக நம்ம படுக்கணும்னு நினைக்கிற உணர்வு இதெல்லாம் வராது. நோ சுகர் டயட் இருக்கும்போது இதெல்லாம் ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்கும். அண்டு நம்ம நல்ல ஆக்டிவாக நம்ம இருக்கலாம். அப்புறம் ஓவரால் பாடி இது வெயிட் குறையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும், டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடும். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபேஸில் நல்ல சேஞ்சஸ் நம்ம பார்க்கலாம், இது I'm damn sure. So இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நோ சுகர் டயட் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நான் நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எடுத்த உடனே ஒரு பெரிய விஷயங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக இதை நம்ம ட்ரை பண்ணிவிட்டு நம்ம பாடியை ஒரு கான்ஃபிடென்ட்டை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு டயட் பிளான் அண்ட் சில ஒர்க் அவுட்ஸ்லாம் நம்ம பண்ணலாம். இல்லை ஒரு சிலரால் வந்து இல்லைங்க நான் நோ சுகர் டயட் இருக்கேன் அண்ட் எனக்கு ஒர்க் அவுட்டும் நான் பண்ணுறதுக்கு எனக்கு பாசிபிள் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ குறையுதுன்னா கூடவே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவரோ வாக்கிங் போகிறீங்கன்னா உங்களுக்கு டபுளாக ஒரு வெயிட் குறையும். இப்போ எங்களுக்கு மூணு கிலோனா உங்களுக்கு ஆறு கிலோ குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியும் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து நான் ஃபுட்லேயும் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் அதுவும் பண்ணிக்கலாம். இன்னும் நமக்கு ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வந்து எஃபெக்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ நம்ம நாளைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நோ சுகர் டயட்டுக்கு நம்ம வந்து நம்மளோட பாடியை நம்ம மெஷர் பண்ணி வச்சுக்கலாம்.
அண்ட் அந்த நோ சுகர் டயட்டில் வந்து நம்ம என்னென்னலாம் சாப்பிடலாம், எதெல்லாம் அவாய்ட் பண்ண போகிறோம், இதை பற்றின ரிலேட்டடான விஷயங்கள். அண்ட் நோ சுகர் டயட் வந்து நம்ம எப்படி எதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் வந்து நம்ம அதை அதனால வர சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கும் இல்லைங்க. இப்போ எந்த ஒரு விஷயமுமே ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நோ சுகர் டயட்லேயும் ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ரொம்ப பெருசாக உடலை பாதிக்கிற அளவுக்கு கிடையாது, ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன, அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம நாளைக்கு நான் போடுற வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. பார்த்து கண்டிப்பாக மறக்காமல் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் இதை ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை நீங்களும் நோ சுகர் டயட் ஃபாலோ பண்ண போகிறீங்க, ஏன் கூட சேர்ந்து என்ன மாதிரியே நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்றத எனக்கு தெரிவிங்க. அண்ட் நாளைக்கு வீடியோவில் எத்தனை நாள் நம்ம இருக்கலாம் அப்படின்றத நம்ம நம்ம டிசைட் பண்ணலாம். ஓகேவா? எடுத்த உடனே ரொம்ப பெரிய பெரிய டார்கெட் நம்ம வைக்க வேண்டாம். ஷார்ட் பீரியடில் நம்ம சின்ன சின்ன டார்கெட் வச்சு அதை நம்ம வந்து அழகாக பண்ணி முடித்து சக்ஸஸ் பண்ணி அதில் ஒரு ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். அந்த ரிசல்ட் நம்ம பார்த்துட்டோம்னா நம்மளுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடும். ஸோ அடுத்த லெவல் நம்ம போகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்காக. அண்ட் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மாயா ஃபேமிலியை இன்னும் விரிவுபடுத்துங்க. Thank you so much. எல்லாருக்கும் நன்றி.